அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்வு சட்டப்பேரவையில் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்படுகிறது என்று சட்டப்பேரவையில் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கான பண்டிகை கால முன்பணம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து இருபது ஆயிரமாக உயர்த்தப்படும் என்று அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்பை சரண்டர் செய்து பலன் பெறும் நடைமுறை அக்டோபரிலேயே அமல் செய்யப்படும். அரசு ஊழியர்களுக்கான திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்வு சட்டப்பேரவையில் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்படுகிறது என்று சட்டப்பேரவையில் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கான பண்டிகை கால முன்பணம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து இருபது ஆயிரமாக உயர்த்தப்படும் என்று அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்பை சரண்டர் செய்து பலன் பெறும் நடைமுறை அக்டோபரிலேயே அமல் செய்யப்படும். அரசு ஊழியர்களுக்கான திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்வு சட்டப்பேரவையில் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்படுகிறது என்று சட்டப்பேரவையில் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கான பண்டிகை கால முன்பணம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து இருபது ஆயிரமாக உயர்த்தப்படும் என்று அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்பை சரண்டர் செய்து பலன் பெறும் நடைமுறை அக்டோபரிலேயே அமல் செய்யப்படும். அரசு ஊழியர்களுக்கான திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்வு சட்டப்பேரவையில் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்படுகிறது என்று சட்டப்பேரவையில் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கான பண்டிகை கால முன்பணம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து இருபது ஆயிரமாக உயர்த்தப்படும் என்று அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்பை சரண்டர் செய்து பலன் பெறும் நடைமுறை அக்டோபரிலேயே அமல் செய்யப்படும். அரசு ஊழியர்களுக்கான திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.